புரட்டாசியில் வரும் சனிக்கிழமை பெருமாளையும் தாயாரையும் வணங்குபவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நாள். இந்த நாளில் விரதம் இருப்பாங்க. சிலர் மாவிளக்கு, வடைமாலை, தளிகை இதெல்லாம் போட்டு ஒவ்வொரு வாரம் ஒன்று ஒன்றா போட்டு பெருமாளை வணங்குவாங்க. விரதம் புதிதாக ஆரம்பிக்க தொடங்க நினைக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமையிலிருந்து இந்த விரதத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த விரதம் எப்படின்னா, காலையிலேயே தலைக்கு குளிச்சுட்டு பெருமாளை வணங்கி விளக்கெல்லாம் பொருத்தி அவருடைய அனுமதியை நம்ம முதல்ல வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா காலை உணவை தவிர்த்துக்கலாம். மதியமாக நம்ம எல்லா வகையான உணவு வகைகளையும் செய்து அதை சுவாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கணும். இரவில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை உடல்நிலை காரணமாக சிலருக்கு முடியாமல் இருக்கலாம், அவங்கெல்லாம் இரவு புதிதாக செய்த ஏதாவது டிஃபனை சாப்பிட்டுக்கலாம். இப்படி புரட்டாசி விரதத்தை புரட்டாசி சனிக்கிழமையில் ஆரம்பித்து நம்ம வருடம் முழுவதும், ஏன் வாழ்க்கை முழுவதும் கூட நாம் தொடரலாம். நம்முடைய வருமானம் பெருகுவதற்கு ரொம்ப சின்ன வயசுலேயே எனக்கு ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வாங்குகிற சம்பளத்தில் வருமானத்தில் 100ல் ஒரு பகுதியை, இப்போ நம்ம 1000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறோன்னா 10 ரூபாயை அவருக்குன்னு எடுத்து ஒரு உண்டியலில் போட்டு வச்சிடணும். இதை ஒவ்வொரு மாதமும் மறக்காமல் நம்ம செய்யணும். நம்ம எப்போ திருப்பதிக்கு போகிறோமோ அப்போ அந்த பணத்தை எண்ணியே பார்க்காம அவரோட உண்டியலில் நாம் செலுத்திடணும். இடையில அந்த பணத்துலேருந்து நம்ம எதுவுமே எடுக்கக்கூடாது. ஏதாவது அவசர தேவைக்கு எடுத்தால் கூட அதுக்கு வட்டியோடு சேர்த்து அந்த பணத்தை நம்ம திரும்ப போட்டுறணும். நமக்கு மாதம் மாதம் சம்பளம் வந்த உடனே அந்த பணத்தை முதல்ல சுவாமி கிட்ட வச்சு நம்ம வேண்டி தான் அதை எடுத்துக்கணும். அதுவும் முதல்ல பிள்ளையாருக்கு நம்ம எவ்வளவு விரும்புகிறோமோ அந்த தொகையை எடுத்து வைக்கணும். அப்புறம் குலதெய்வம், அப்புறம் திருப்பதி பெருமாளுக்கு நம்ம வேண்டியிருக்கோம் இல்லையா, அந்த பங்கை எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி நீங்கள் என்ன சுவாமிக்கு செலவு பண்ண நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எடுத்து வச்சிடணும். ரெண்டாவது செலவாக நம்ம பண்ண வேண்டியது நம்ம சேமிப்புக்கான தொகை, அதையும் எடுத்து வச்சிடணும். மூணாவதாக தான் நம்ம அதிலிருந்து வீட்டு செலவு, மற்ற செலவுகளுக்காக நம்ம எடுத்துக்கணும். இப்படி செய்யும்போது அந்த பொருள் அருள் நிறைந்ததாக மாறுறதுனால அனாவசிய செலவுகள் கண்டிப்பாக தவிர்க்கப்படும், வருமானமும் பெருகும், கண்டிப்பாக பெருகும்.